தன்னுடைய பொண்டாட்டியே பாதுகாக்க முடியாத ஒருத்தர், தன்னுடைய மனைவியை பாதுகாக்க முடியாத ஒருத்தர், இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த தேசத்தில் நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தாரு. ஜம்மு காஷ்மீர்ல முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செய்து அந்த மாநிலத்தில், சொந்த மாநிலத்திலே அந்த மக்களை அடிமைகளாக்கி அந்த மாநிலத்திற்குள்ளேயே அந்த மக்களை சிறை வைத்த ஒரு கொடுமை நடந்தது என்று சொன்னால் அது மத்தியிலே ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் படித்தவர், பண்பாளர். ஆனால் எதிரிலே இருக்கக்கூடிய வேட்பாளரே ஒன்னு சங்கி, இன்னொன்னு மங்கி. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர் ஒரு சங்கி. அதை ஊருக்கு உணர்த்த வேண்டும், நம்முடைய கடமை. இன்னொன்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற குரங்கு குட்டி கூட்டணி கட்சிகளா இருக்கு இல்லையா, இதெல்லாம் மங்கி. ஆக அந்த சங்கிகளையும் மங்கிகளையும் புறக்கணிப்போம். மூன்று வேளாண் திருத்த சட்டங்கள் என்று சொல்லி அப்பாவி விவசாயிகளை டெல்லியில போராட வைத்து பல விவசாயிகள் உயிரிழந்து அவர்கள் போராட்டத்தின் வெற்றியாகவே அந்த சட்டங்களை திரும்ப பெற்றார் பயந்தாங்கோலி மோடி என்று சொன்னால் அந்த பதிலடியே இந்த தேர்தலை நம்ம கொடுக்கணும். இந்திய கூட்டணி என்பது உடைந்துவிடும், சிதறிவிடும். தேர்தலுக்கு முன்பாகவே இந்த கூட்டணிகள் எல்லாம் காணாமல் போய்விடுவார்கள் என்று எதிர்க்கட்சிகள் எல்லாம் கொத்தளித்த போது அவர்கள் கண்களில் எல்லாம் மண்ணை தூவுகிற விதமாக செருப்பால் அடித்தது போல அவர்களுக்கெல்லாம் பதில் கூறிய ஒரு தலைவர் தளபதி என்று சொன்னால் அது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் அவர்கள் என்பதை நாம் தான் பேச வேண்டும்.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நடைபெறவிருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது ஏதோ ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பிரதாய சம்பிரதாயமாக நடக்கக்கூடிய ஒரு தேர்தலோ வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவோ நாம் ஒருபோதும் எண்ணிவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த தேர்தல் என்பது ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் அல்ல. மாறாக இந்த இந்திய தேசம் வரக்கூடிய எதிர்காலத்தில் எந்த பாதையிலே பயணிக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எப்படி அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை, ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியா வெள்ளையர்களிடமிருந்து நம்முடைய முன்னோர்கள் சுதந்திர போராட்டம் நடத்தி மீட்டெடுத்தார்களோ, அதே போன்று பத்தாண்டு காலம் மத்தியிலே ஆட்சி செய்த மோடியினுடைய பாசிச பிஜேபி அரசாங்கத்தை இந்த ஆட்சியிலிருந்து அந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்து அகற்றுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திர போர் தான், ஒரு சித்தாந்த போர் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அன்றைய அந்த சுதந்திர போராட்டத்திற்கு அகிம்சை வழியிலே அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களும், ஆயுதம் ஏந்திய போராட்டத்திற்கு எப்படி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் தலைமையேற்ற அந்த போராட்டத்தில் வெற்றி கண்டார்களோ, அதே போன்று இப்பொழுது நடைபெற இருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்தாந்த போரிலே, சுதந்திர போரிலே, இந்த போருக்கு தலைமையாக, தலைவராக, தளபதியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி தான் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை உரக்கச் சொல்ல வேண்டிய தருணம் இந்த தருணம். ஏனென்று சொன்னால் இந்திய கூட்டணி என்பது உடைந்துவிடும், சிதறிவிடும், தேர்தலுக்கு முன்பாகவே இந்த கூட்டணிகள் எல்லாம் காணாமல் போய்விடுவார்கள் என்று எதிர்க்கட்சிகள் எல்லாம் கொத்தளித்த போது அவர்கள் கண்களில் எல்லாம் மண்ணை தூவுகிற விதமாக செருப்பால் அடித்தது போல அவர்களுக்கெல்லாம் பதில் கூறிய ஒரு தலைவர், தளபதி என்று சொன்னால் அது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் அவர்கள் என்பதை நாம் தான் பேச வேண்டும். ஆமா, பத்தாண்டு காலம் இன்னைக்கு மத்தியில் மோடியை பிஜேபி அரசாங்கம் ஆட்சி செஞ்சது. என்ன செஞ்சாங்க? ஒரு தேர்தலை சந்திக்கிறோம் என்று சொன்னால் பத்தாண்டு காலம் செய்த சாதனைகளை சொல்லி இந்த மக்களிடத்தில் வாக்கு கேட்க வேண்டும். பத்தாண்டு காலம் செய்த சாதனை என்ன சொல்வதற்கு அவர்களிடத்தில் ஒண்ணுமே கிடையாது. இது குறிப்பா சொல்றேன், எல்லா விஷயத்திலும் பேசுவதற்கு நேரம் இல்லை என்று சொன்னாலும் பத்தாண்டு காலத்தில் மோடியினுடைய பாசிச பிஜேபி அரசாங்கம் செய்த செயல்களிலே முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வந்த உடனே முஸ்லீம்களை ஏற்றுக்கொள்ளாத முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இஸ்லாமிய பெண்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லி இஸ்லாமியர்கள் முஸ்லீம்களை ஏற்றுக்கொள்ளாத முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்து தன்னுடைய பொண்டாட்டியே பாதுகாக்க முடியாத ஒருத்தர், தன்னுடைய மனைவியை பாதுகாக்க முடியாத ஒருத்தர், இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த தேசத்தில் நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தாரு. ஜம்மு காஷ்மீர்ல முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செய்து அந்த மாநிலத்தில், சொந்த மாநிலத்திலே அந்த மக்களை அடிமைகளாக்கி அந்த மாநிலத்திற்குள்ளேயே அந்த மக்களை சிறை வைத்த ஒரு கொடுமை நடந்தது என்று சொன்னால் அது மத்தியிலே ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற கொடுமையான சட்டங்களை கொண்டு வந்து சொந்த தேசத்து மக்களையே, முஸ்லீம்கள் மட்டுமல்ல இலங்கை தமிழர்களாக இருக்கக்கூடிய தமிழர்களையும் இந்த தேசத்தை விட்டு முழுமையாக அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை இந்த பத்தாண்டு கால ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சி செய்தது என்று சொன்னால் இதையெல்லாம் மனதில் வைத்து இந்த தேர்தலை நாம் சந்திக்க வேண்டும். ஏதோ சிறுபான்மை சமூகத்துக்கு மட்டும் இவர்கள் எதிரி அல்ல, முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தலித்துகளுக்கும் மட்டும் இவர்கள் எதிரி அல்ல. இரண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்த சில நாட்கள்லயே கொண்டு வந்தான், ராவோட இரவா இரவோட இரவா ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னான். ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் ரோட்டில் நிறுத்திய பெருமை பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு தான் சாரும். ஆமா, ஒட்டுமொத்தமா ரோட்ல போய் நின்னோம்ல, மறந்துட முடியுமா? அதையெல்லாம் இந்த தேர்தலில் நினைவு வைக்க வேண்டாமா? மூன்று வேளாண் திருத்த சட்டங்கள் என்று சொல்லி அப்பாவி விவசாயிகளை டெல்லியில போராட வைத்து பல விவசாயிகள் உயிரிழந்து அவர்கள் போராட்டத்தின் வெற்றியாகவே அந்த சட்டங்களை திரும்ப பெற்றார் பயந்தாங்கோலி மோடி என்று சொன்னால் அந்த பதிலடியை இந்த தேர்தலை நம்ம கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, முக்கியமான சில விஷயங்களை மட்டும் குறிப்பிடுறேன். புதிய கல்விக் கொள்கை முக்கியமான விஷயம். புதிய கல்விக் கொள்கை, அந்த புதிய கல்விக் கொள்கையை இந்த பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தான். நியூ எஜுகேஷன் பாலிசி என்று சொல்லி. அதில் என்ன சொன்னா, என்ன நடந்துட்டு இருக்கு புதிய கல்விக் கொள்கையில? அஞ்சாம் கிளாஸ்க்கு மூன்றாவது வகுப்பிலிருந்து பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்று சொல்லி பப்ளிக் எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் என்று சொல்லி மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அடுத்த ஒரு சமூகத்தை படித்த சமூகமாக வளர விடாமல் தற்குறிகளாக வரப்பதற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டிருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் எதை நோக்கி இந்த ஆட்சியை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல் என்பதை நாம் உணர வேண்டும். சில விஷயங்களை மட்டும் கூறி முடிச்சுக்கிறேன் சிம்பிளா. இன்னைக்கு இந்த ஊழலை ஒழிக்க வந்தது பாரதிய ஜனதா கட்சி, ஊழலை ஒழிக்க வந்தது பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லி, ஊழலை எங்கள் ஊழலற்ற ஆட்சின்னு சொல்லி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னை பெருமை தன்னை தானே பேசிக்குது. அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஊழலை கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாக சிஏஜி என்று சொல்லக்கூடிய அந்த மத்திய தணிக்கை குழு அம்பலப்படுத்தினான். யா மத்திய தணிக்கை குழு அம்பலப்படுத்திச்சு. காங்கிரஸோ திராவிட முன்னேற்ற கழகமோ நம்ம பேசினா எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுன்னு சொல்லிடுவான். ஆனா அதை அம்பலப்படுத்தினது சிஏஜி என்று சொல்லக்கூடிய அந்த மத்திய தணிக்கை குழு. அதுல மிகப்பெரிய ஊழல், பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்தாண்டுகளில செய்த மிகப்பெரிய ஊழலை மத்திய தணிக்கை குழு தோலுரித்து காட்டியிருக்கிறது. எவனாவது பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஓட்டு கேட்டு உன் வீட்டுல வந்தானா இதை சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லிட்டு என் வீட்டுல ஓட்டு கேட்டு வாடான்னு சொல்லி சொல்லுங்க. முடிஞ்சா இதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இதே இடத்துல ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு அந்த சிஏஜியோட அறிக்கைக்கு பதில் சொல்லிட்டு நீ வந்து தேர்தலை சந்திடா பார்ப்போம். சந்தி முடியுமா உன்னால? முடியுமா? என்ன சொல்றா? பாரத் மாலா பரியோஜனான்ற ஒரு சாலை திட்டத்தை கொண்டு வந்து அதுல ஏலம் விடுவதில் முறைகேடு, அதுல ஏலம் விடுவதில் முறைகேடு. துவாக்கர் எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்லி ஒரு கிலோமீட்டர் ரோடு போறதுக்கு எவ்வளவு ஆகும்? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு பதினெட்டு கோடி ரூபா ப்ராஜெக்ட், ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு. ஆனா இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் துவார்கா எக்ஸ்பிரஸ் வேலை ஒரு கிலோமீட்டருக்கு ரோடு போறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் செய்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேணும். என்ன தங்கத்திலாடா ரோடு போட்ட, தார் சாலையில தானே போட்ட, தங்கத்திலேயா போட்ட? இந்த அளவுக்கு ஊழல்கள் ஒட்டுமொத்தமாக அடிக்கிட்டு இருக்கான். மிக முக்கியமானது ஆயுஷ்மான் பாரத்ன்ற திட்டம். ஆயுஷ்மான் பாரத் செத்து போனவங்களுக்குலாம் அந்த இன்சூரன்ஸ் கிடைக்கும். அதில் அந்த திட்டத்தில் இறந்து போனவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கக்கூடிய அந்த திட்டத்தில் ஒரே ஒரு ஃபோன் நம்பரை வச்சு ஏழரை லட்சம் பேருக்கு அந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலமாக அந்த காசை அடிச்சிருக்கான், திருடி இருக்கான். செத்து போன பிணத்தின் மீது ஊழல் செய்த ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை மக்களிடத்திலே பகிரங்கமாக நாம் சொல்ல வேண்டிய காலம் இந்த காலம். ஒரே ஒரு ஃபோன் நம்பரை வச்சு ஏழரை லட்சம் பேருக்கு. எல்லாத்துக்கும் மேல பென்ஷன் ஸ்கீமுங்க, வயசானவங்க வேலை முடிஞ்சு போனதுக்கப்புறம் நடக்கிற அந்த பென்ஷன் ஸ்கீம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கிடைக்கிற அந்த பென்ஷன் ஸ்கீமு, அதுல ஊழல் செஞ்ச கட்சி மிக மிக கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஆறு நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒவ்வொரு திட்டங்களிலும் இந்த மத்திய பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்திருக்கு என்று சொல்லி சிஏஜி அறிக்கை கொடுத்திருக்கான். அந்த சிஏஜி அறிக்கையின்படி தான் இன்னைக்கு நம்ம ஆதாரத்தோட இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் பதில் சொல்லி பார்ப்போம்.
முடியாது. எனவே மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான தேர்தல், இந்தியாவுடைய அரசமைப்பை பாதுகாப்பதற்கான தேர்தல், இறையாண்மையை பாதுகாப்பதற்கான தேர்தல் என்பதை நினைவு வைத்துக் கொண்டு நம்முடைய வேட்பாளர் அண்ணன் மத்திய சென்னை நாடாளுமன்ற துணை வேட்பாளர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் படித்தவர், பண்பாளர். ஆனால் எதிரிலே இருக்கக்கூடிய வேட்பாளரே ஒன்று சங்கி, இன்னொன்று மங்கி. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர் ஒரு சங்கி. அதை ஊருக்கு உணர்த்த வேண்டும் நம்முடைய கடமை. இன்னொன்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற குரங்கு குட்டி கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மங்கி. ஆக அந்த சங்கிகளையும் மங்கிகளையும் புறக்கணிப்போம். தங்க கம்பியாக இருக்கக்கூடிய நம்முடைய மத்திய சென்னை வேட்பாளர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.